அல்வா வெட்டி இருக்க. ஹாய் மக்களே, நான் உங்கள் சேரன். இது உங்கள் தள்ளுவண்டி கடை யூடியூப் சேனல். என்னோட சேனல் நேமுக்கு முன்னாடி டெல்டான்ற பேரை சேர்த்துக்கலான் இருக்கேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் பகுதியை டெல்டான்னு சொல்லுவாங்க. அது சொல்கிறதுல எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெரிஞ்சு பாருங்க பனந்தோப்பு. சுமார் ஒரு 200 பனைமரம் இருக்கும். அந்த பனைமரத்தில் உள்ள பூந்து நிற்கி ஃபுல்லாக நம்ம வேட்டையாடுறோம். வேட்டையாடிட்டு அந்த பனநுங்க வச்சு அல்வா செய்ய போகிறோம், பனநுங்கு அல்வா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறோன்னு. மச்சான் சரியான பணங்க இருக்கு மச்சான்.
என்ன மச்சான்
இன்னைக்கு செம்ம வேட்டை மச்சான் நம்ம ரெண்டுக்கு.
நிறைய இருக்கு.
ஓகேங்க, பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அந்த பாருங்க எவ்வளோ பனைமரம் இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த பனைமரத்தில் தாங்க இன்னைக்கு ஃபுல்லாக வேட்டையாட போகிறோம். எல்லா நொங்கையும் வெட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் கேட்குறீங்களா? இல்லை, இந்த பையன் அலுப்பு விடுவான், அவன் எல்லா நொங்கையும் வெட்டி தர மாட்டான். ஓகே வாங்க, எவ்வளோ நொங்கு வெட்டுறோமோ அவ்வளோ நொங்கையும் சாப்பிடுவோம் வாங்க.
சொல்லு மச்சான்.
இந்த இது ஓகேவா?
இதுலாம் நொங்க இல்லை மச்சான், நம்ம கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம் மச்சான்.
அது ஓகேவா? அங்கே இருக்கு, அங்கே இருக்கு பாருங்க.
அதெல்லாம் முத்தல, அது ஆகாது.
என்னடா எங்க சொல்லுங்க, என்னடா கதை?
என்ன மச்சான் வெட்டிக்கிட்டு இருக்க? நம்ம எதுக்கே வந்தோம்?
ஆமாம், எங்கள் பாரியா எல்லா பனைமரமும் எவ்வளோ உயரத்தில் இருக்குது.
வாண
இங்கேயா பணங்கவே தேர்த்து
இங்கே ஒன்றும் இல்லை மச்சான். நம்ம போய் வா, நம்ம வெளில போய் பார்ப்போம். நம்ம கொஞ்சம் தூரத்தில் எது இருக்கான்னு போய் பார்ப்போம் மச்சான்.
தூரத்தில் இருக்கா மச்சான். உன்னை நம்பி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்.
தூரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், வா போய் பார்ப்போம். வா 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 வா,
எங்கே மச்சான் வெறும் இவ்வளோ உயரமாக இருந்தால் என்ன மச்சான் பண்ணுறது? எங்கே மச்சான் ஏறுறது? ஏன் மச்சான்?
பார்த்துக்கலாம் வா.
அப்பாடா, ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறம் மரத்தை கண்டுபிடிச்சாச்சுங்க. பாருங்க எவ்வளோ பணங்க இருக்குது பாருங்க. கண்டிப்பாக நிறைய பணங்க இருக்குது. இதை ஃபுல்லாக வெட்டுறோம். மச்சான் வந்து காட்டுக்குள்ளே தேடிட்டு இருக்கேன். தேடட்டும், தேடி முடிச்சுட்டோம் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பணங்க வெட்டிடலாம். மரத்தில் ஏறி வெட்டலான்னு பார்த்தேங்க. ஃபுல்லாக கருக்காகவே இருக்குது. இதில் ஏற முடியாதுங்க. எனக்கு அந்தளவுக்கு ட்ரைனிங் பத்தாது. எனக்கு ட்ரைனிங் இல்லை. சரி ஓகே வாங்க, நம்ம அலக்கத்தி வச்சு ஃபுல்லாக இதை வெட்டிடலாம். அப்பா செம்ம வெயிலாக இருக்குங்க. இந்த வெயில் சூட்டை தணிக்கணும்னா ரெண்டு பனங்காய் வெட்டி சாப்பிட்டா தான் முடியும் போல இருக்குது. இந்த அலக்கை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் வெட்ட வேண்டியது தான். அப்பா வாங்க, ஆனால் கொஞ்சம் வெயில் கடுசாக தான் இருக்குது. வெட்ட வேண்டியது அப்போ என்ன வந்துடுங்க. அப்பா செம்ம ஷார்ப்பாக இருக்குங்க கத்தி. போட்டு இழுத்தோடனே வந்து விழுவுது. ஆனால் வெயில் தாங்க தாக்கு பிடிக்கல. கண்டிப்பாக ஒரு 5 நொங்காய் சாப்பிட்டே ஆகணும் இன்னைக்கு. செம்ம பணங்க என்னை தேடி வந்திருக்கு. அப்பா என்னை தேடி வந்த பணங்க நல்லா இலசா இருக்குங்க. ஐயா பாருங்க, அடிக்கிற தனிதாகத்துக்கு இப்படி தாங்க திங்க வேண்டியதாக இருக்கு. கத்தி எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டேன் மறந்து. ம் சூப்பராக இருக்குங்க. இருங்க. ஆஹா, அருமையாக இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு சித்தமாக இருக்கு. மச்சான் உனக்கு கிடையாதுடா, திட்டுறியாடா, பொறையேறுது திட்டுறியா? சூப்பராக இருக்குங்க பனங்கா. உண்மையிலே இதில் வந்து இப்படி கடிச்சு திங்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் அல்வா செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. ம், அல்டிமேட்டு மச்சான், சரியான பனங்கா. ம்,
ம்
ஓ, என்ன மச்சான் தேடி கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சா மச்சான். வா மச்சான், அங்க ஒரு மரம் இருக்கு மச்சான்.
எங்க மச்சான்?
அந்த ஆத்தை தாண்டி போனோம்னா தெற்கு சைடுல இருக்கு.
என்ன சொல்ற, நல்லா இருக்குமா?
நல்லா சூப்பரான பனங்காவா இருக்கு மச்சான்.
ஓகே ஓகே மச்சான்,
வா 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 வா, சீக்கிரம் வா.
மச்சான் நேரம் கரெக்டாக இருக்கு எனக்கு. என்ன மச்சான், ஆத்திர கடந்துடலாமா இல்லை போட்டுக்கிட்டு வாங்கிட்டு வரணுமா ஏதாவது போயிட்டு?
கடந்துடலாம், கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது மச்சான், பார்த்துக்கோ.
ஏய் மச்சான், மீன்லாம் நிறைய கிடக்கு மச்சான் ஆற்றுல. அடுத்து மீன் பிடிக்குமா? வா.
உன்னைய கொல்ல போகிறேன் பார்த்துக்க.
ஐயோ, புத்தகரம் கொண்டு வாங்க.
ஓகே, கட் பண்ணிங்க எப்படியா
பார்த்தீங்களா? இனியா ஒரு வழியா அந்த கரப்பி சேர்ந்துட்டு போல இருக்கு. ஐயோ ஐயோ, பயமா இருக்கு. இல்லையா, இவ்வளோ பள்ளம் இருக்கு சொல்லவே மாட்டேன். சரியா பேண்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. ஐயோ பாருங்க, அவன் சேஃப்டியாக போய் நின்றுட்டான். என்னைய வந்து ஃபுல்லாக இறக்கி விட்டான் தண்ணிக்குள்ளே. ஒரு வழியாக இன்னைக்கு பனங்காய் வெட்டினா சரி, எப்படி போனாலும் சரி. வாங்க போகலாம்.
சொல்லு மச்சான்.
இனியா இந்த பனங்காய் சூப்பராக இருக்குது. கலரு க்ரீனு ஒயிட்டு என்னென்னமோ கலர்லாம் கலந்துருக்கு. டேஸ்ட் எப்படியா இருக்கும்?
பனங்காய் கலர்லாம் நல்லா தான் மச்சான் இருக்கு. நீ செய்கிற அல்வா கலர் தான் எப்படி இருக்கு போதுன்னு தெரியலையா?
அச்சா, அது ஃபைனலாக பார்த்துக்கலாம். முதல்ல மச்சான், மச்சான கையெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடலாம்ல.
சரி சரி, வெட்டு வெட்டு, ரெண்டு கொலையை வெட்டு மச்சான். ஹெல்ப் பண்ணுறதுக்கு மச்சான் கை சரியில்லையா மச்சான்?
மச்சான் இணைய கலர் செம்மையா இருக்கு,
கலர் தான் நல்லா இருக்கு முந்திரி சொல்லிட்டே பத்தி.
சரியான கலரா இருக்கு. இன்னைக்கு சரியான வேட்டை தான்.
அது ஓகே தான்.
பனங்காய் வெட்டுறங்கிற பேரில் அந்த பனங்காவை என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கோம் பாருங்க. சரியான நொங்குங்க. அப்பா அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் தனி சுகங்க, எப்படியே வச்சு சாப்பிட்றது. வேற லெவலில் இருக்கு.
அல்டிமேட்டா?
அல்டிமேட் மச்சான், சீனி தான் மச்சான்.
சரி சாப்பிடு சாப்பிடு.
இந்த பனங்காய் கலரை பாருங்க, எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு. செம்ம கியூட்டாக இருக்குது. இரு மச்சான், ரெண்டு வாய் தின்னுக்கிறேன்.
சரி சரி வா, தின்ட்டு பார்ப்போம்.
தனி தான் கடுமையாக இருக்கு. இப்படியெல்லாம் பனங்காய் திங்கிறது தனி சுகங்க. அதெல்லாம் அனுபவிக்கும் போது தான் தெரியுது. சரி வாங்க, இந்த கலரை பார்த்தாலே எனக்கு இப்பயே திங்கணும் போல இருக்கு. சிரிக்கிற ஒருத்தன்.
ரைட்டு விடு.
அப்பாடா வெட்டி முடிச்சாச்சுங்க. அங்கே கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் வெட்டுவோம். முதல்ல இந்த ஆற்றை கடந்துருவோம் முதல்ல. வாங்க மச்சான், வா மச்சான் போவோம். சரியா வணக்கம் மச்சான்.
நல்லா நோண்டு வரும் மச்சான்.
ஐயோ தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுதே. அப்படிதான் மச்சான். ஆஹா, ரொம்ப வருஷம் ஆச்சு மச்சான் சாப்பிட்டு. ரொம்ப வருஷம் போனதும் தான் ஆச்சு, போனதும் தான் வெட்டி சாப்பிட்டேன். இருக்கிற பசிக்கு எல்லா நொங்கையும் சாப்பிட்ரும் போல இருக்குது. வீடியோக்கு வேறு வேணும், அல்வாவுக்கு வேறு வேணும். பாதி கொஞ்சம் வைக்கிறேன். இருக்கிற பனங்காவில் இருக்கிற எல்லா நொங்கையும் வெட்டி தனியாக எடுத்துருவோம். இப்போ அந்த நொங்கு சோளை தனியாக வேணும். அது இருந்தால் தான் அல்வா செய்ய முடியும். வாவ், செம்ம நொங்குங்க அது. இலசனை செம்மையாக இருக்குங்க, செம்ம இலசு இது, செம்மையாக இருக்கும் அல்வாவுக்கு இது. ஓகேங்க, ஒரு வழியாக பனங்காவிலேருந்து நொங்கெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இது அப்படியே எடுத்துன்னு போயிட்டு நம்ம அல்வா செய்ய போகிறோம் இப்போ. ஓகேங்க, பனை நொங்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அதில் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணோம்னா புளிச்சு போயிடும். சரி வாங்க, அல்வா ரெடி பண்ணிடலாம். அல்வா ரெடி பண்ணுறதுக்கு அரை லிட்டரு பால் எடுத்து வச்சிருக்கேன். இது முதல்ல காய்ச்சி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. ஓகேங்க, பால் சூடாகி வந்துருச்சு. நல்லா கொதிச்சுட்டு இதில் ஒரு அரை கிலோ சீனி சேர்த்துக்க போகிறோம். இதில்
பண்ற டீ போட போறியா?
வா மச்சான், வந்துட்டியா? இல்லை மச்சான், அல்வா கிட்டுறதுக்கு பால் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மச்சான். சீனி எல்லாம் கரையட்டும் மச்சான். பால் கொதிச்சிருச்சு.
என்ன அல்வா? கேரட் அல்வாவா? பீட்ரூட் அல்வா?
Nungu alwa மச்சான், Nungu alwa ஸ்பெஷல் மச்சான்.
ஆ, என்னது
சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் உனக்காக.
சொல்ற?
கண்டிப்பா அதே தான்.
பல தரம் உனக்கு கூட ஒளிஞ்சு கிடக்கும் போலயே.
இன்னும் நிறையா இருக்கு.
சீக்கிரம் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் அப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக மச்சான். 10 ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ஓகேங்க, பால் நல்லா கொதிச்சு வந்துட்டு சீனி நல்லா கரைஞ்சிட்டு ஃபைனலாக இந்த அரைச்சி வச்சிருக்க நொங்கு இது கூட சேர்த்துக்க போகிறோம் இப்போ. ஓகேங்க, அந்த அல்வா பதம் வந்துருச்சு. அது இன்னும் நம்ம அந்த பர்ஃபெக்டான அல்வா வரதுக்காக கொஞ்சோண்டு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த அல்வா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஓகேங்க, இது கூட நெய் சேர்த்துக்குவோம்.
பா, நெய் ஊற்றினோடனே செம்மையாக இருக்குது அந்த வாசனை, வேற லெவலில் இருக்குங்க. அல்வா ரெடி ஆகி வந்துட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். இதில் என்ன மச்சான் பார்க்குற?
வாசுக்கு ஏன்னு பாக்குறேன்.
பா, உண்மையிலேயே அல்வா பதம் வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூடு ஆற விடுவோம். ஆற விட்டோம்னா நமக்கு அல்வா வந்துடும். இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். ஓகேங்க, அல்வா ரெடியாகி வந்துருச்சு. இது இந்த பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அதை பாத்திரம் இந்த கண்ணாடி கிளாஸில் மாட்டிக்குவோம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசிடுறேன், ஒரு நிமிஷம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு
கண்ணாடி கிளாஸில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான். கண்ணாடி கிளாஸில் மாற்றிக்குவோம். அதுக்கு வந்து மேலே எல்லாம் நெய்யை தடவிக்குவோம். அப்போ தான் வந்து அடுத்ததை எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ கேளு என்ன
இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்காக ரெடி பண்றியா?
சே, உனக்கு யார் மச்சான் ரெடி பண்ணுவா? ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு மச்சான் இன்னைக்கு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வீடியோ எண்டில் தான் தெரியும்.
யாருக்கு? நானும் வெயிட் பண்றேன். எனக்காக பண்ணல பண்ணி.
உனக்கு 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 சந்தேகத்தான். மச்சான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான். ஓகே, கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது இன்னைக்கு. இந்த முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் அது மேலே போட்டுக்குவோம். அது மேலே எடுக்கும்போது மேலே அதிகமாக நிறைய தெரியும் முந்திரி பருப்பு, நல்லாயிருக்கும். ஆறி வந்துட்டு ஏன்னா கலர் கிளாஸில் மாற்றும் போது சூடு ஆறுன மாதிரி தான் இருக்கணும். ஆறிட்டு இப்போ இதில் அப்படியே மாற்றிக்குவோம். பார்த்தீங்களா, நம்ம நுங்கு எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்தோமோ அந்த அளவுக்கு நுங்கு ரெடி ஆகிருக்கு அல்வா. பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு, நல்லாவே இருக்குது. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, சைட்ல இருந்து மச்சான் கூட கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டான். நான் பார்த்துட்டேன், நீ சாப்பிட்டதை நான் பார்த்துட்டேன்.
என்ன
சைட்ல இருந்து சாப்பிட்டு பார்த்துட்டான்.
எனக்காக செஞ்ச?
இல்லை அப்படின்னு சொல்ல மனசு இல்லை, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அதுக்காக. ஓகே வாங்க, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சொன்னே அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்துருவோம். இந்த நொங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஃபுல்லாவெல்லாம் சாப்பிடல, லேசா டேஸ்ட் பார்த்தாங்களாம்.
மாப்பிள்ளை தெரியாது
என்னது
ஐயோ, உங்களுக்கு பர்த்டேக்கு அல்வா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்.
பர்த்டே முடிஞ்சு 4 நாள் ஆகுது.
என்னோட 4 நாள் தான் ஆகுது, 4 நாள் தான் ஆகுது. என்னோட சர்ப்ரைஸே இதாங்க. என் மாப்பிள்ளைக்கு பிறந்த நாளைக்காக நான் செஞ்ச அல்வா இது. மாப்பிள்ளை எப்படி இருக்குது?
என்ன அல்வா இது? என்ன பார்த்ததே இல்லை இது மாதிரி அல்வா. வேணா என்ன அல்வான்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட், சாப்பிடணும்ல.
உங்களுக்காக கஷ்டம் நுங்கு அல்வா மாப்பிள்ளை உங்களுக்காக ஸ்பெஷலாக செஞ்சிருக்கிறேன்.
வாங்க
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓகேங்க, இருங்க. பர்த்டே பாய்க்கு அல்வா கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு.
முத்து எங்க நின்று இருந்தாங்க? காணோம்.
முத்து ஓடிட்டா, முத்து ஓடிட்டா அப்புறம் அல்வா பார்த்தோன்னா
முத்து அவனுக்கு தெரியுமா நீங்க வர்றது?
தெரியும்.
தட்டுங்க, 2 நிமிஷம் எடுக்கவா?
வெட்டி எடுக்க அல்வா வெட்டி எடுக்க வரதா. ஒரு நிமிஷம் இருங்க. என்னாச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே அது ஃபுல்லாக அப்படியே உள்ள ஜாம் ஆயிடுச்சு.
ஃப்ரிட்ஜில் வச்சிங்களா?
இருங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருந்தோம் மாப்பிள்ள உங்களுக்காக, ஜாம் ஆகிட்டு இருங்க. ஒரு நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணி.
அதான் கிரைட்டிங் எடுக்கிறேன்றா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா வில்லேஜ் வாத்தியோட ஷூட்டிங் பாட்டில் தான் இருக்கிறேன். அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு பாருங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவருக்கு கேக் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன். சாரி, அல்வா கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன். அல்வா என்ன ஆச்சுன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே ஃபுல்லாக வெளில வர மாட்டேங்குது இந்த இடத்த விட்டு.
ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சீங்க?
கூலிங்காக இருக்கட்டும் தான்.
ஓ,
சரி, எப்படியோ நம்மளுக்கு பிறந்த நாளுக்காக அவருக்கு கொடுத்த ஸ்வீட்டாக இருக்கட்டும். மாப்பிள்ளை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவருக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும் கேள்விப்பட்டேன்.
ஸ்வீட்னா பிடிக்கும் கேள்வி பற்றிக்கலாம்.
ரொம்ப வேறு எதுவுமே போடல.
வேறு எதுவுமே போடலையா?
பனநுங்கு, பால், சீனி, அவ்வளோதான்.
ம், நல்லா தான் இருக்குது. செம்ம டேஸ்ட்டுப்பா, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? முத்தை கூப்பிடுங்க, ரெண்டு வாய் முத்து கொடுப்போம்.
நான் சாப்பிட்றேன். இந்த மைதா மாவு மாதிரி தெரியுது, அதான் இல்லையா?
ஓகே, எப்படி இருக்கு? அது கொஞ்சம் இல்லை இல்லை மைதா மாவுலாம் கிடையாது, லைட்டாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்தேன், அவ்வளோதான். மைதா மாவுலாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கு.
நீ அது என்னாச்சுன்னா சூடோடு இருக்கும்போது சாப்பிட்ருந்தீங்கன்னா செம்மையாக இருந்திருக்கும்.
ம், சொல்லுங்க.
கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடோடு இருந்ததுனா நல்லா இருந்திருக்கும்.
அதான் நானும் நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? எப்படி சொல்கிறது, அந்த நொங்கோட வாசமும் வருது. நொங்குன்னு சொல்ல முடியாது, இடையில கல்லோட ஸ்மெல் லைட்டாக வருது, அப்படியே இருக்கு.
ஐயோ.
ஆனால் நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
ஓகே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம், நன்றி நன்றி.
என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் மாப்பிள்ளைக்கு. என்னென்னா அவ்வளோ தூரம் வெயிலில் கஷ்டப்பட்டு பனங்காய் இருக்கும்போது தெரியலை இந்த அல்வா வந்து உங்களுக்காக தான் வரும்னு.
ம், சரி, இது எங்கே ப்ரிப்பேர் பண்ணீங்களா எங்கள் வீட்டில்?
கண்டிப்பாக அது வந்து ஸ்பெஷல் அல்வா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஆமாம், ஓகேங்க. மாப்பிள்ளை அப்படிதான் எப்போவுமே வச்சு செய்வார் என்னைய, அவர் செஞ்சுட்டு போகிறாரு.
சரி, பேசி முடிங்க.
சரி, ஓகே, எப்படி இருக்கு ஸ்வீட்டு? ஓகேவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சுன்னா.
நல்லா இருக்கா? சரி, ஓகே.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த அல்வா வந்து நல்ல சிறப்பான அல்வா தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என் மாப்பிள்ளை பிறந்த நாள் கொடுத்ததுனால.
ம், உண்மையில நல்லா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, ஓகே,
ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye bye, see you.